என் அன்பான குழந்தைகளே, இன்று உங்கள் விண்ணகத்தாய் அண்டவரின் அளவிட முடியாத கருணையால் என் உடலும் ஆவியும் சேர்ந்து விண்ணக மகிமைக்குள் வரவேற்கப்பட்டேன். இது என் தனிப்பட்ட மகிமையல்ல. என் வாழ்நாள் முழுவதும் அண்டவருக்கு கொடுத்த நம்பிக்கை, பணிவு, கீழ்ப்படிதலின் பலனாக இயல்பாக வந்த பரிசும் மட்டுமே. உங்களில் ஒவ்வொருவரும் நினைவில் கொள்ளுங்கள், இந்த உலகம் கடந்து செல்லும். ஆனால் அண்டவரின் அன்பில் வாழ்பவர்களுக்கு நிரந்தர வாழ்க்கை காத்திருக்கிறது. நான் விண்ணகத்தில் இருந்தாலும் என் இதயம் எப்போதும் உங்களோடுதான் இருக்கிறது. உங்கள் சோதனைகளில் நான் உங்களுக்காக வேண்டுகிறேன். உங்கள் கண்ணீரை அண்டவரிடம் சமர்ப்பிக்கிறேன். அண்டவரின் பாதையில் நடந்தால் நீங்கள் கூட ஒரு நாள் விண்ணக மகிமையை காண்பீர்கள். பணிவுடன், அன்புடன், கருணையுடன் வாழுங்கள். என் ஆசீர்வாதம் உங்கள் மேல் உண்டாகட்டும். அண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அமைதியும் பரிசுத்த ஆவியின் ஆற்றலும் உங்களை ஆட்கொள்ளட்டும். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
Thanks for watching your Vinnarasu channel. Please like and subscribe.